அஸ்ஸலாமு அலைக்கும். நன்மையை ஏவி தீமையை விலக்குதல் ஹதீஸ்லேருந்து ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். Share Samayalஇல் அவுது பில்லாஹி மினசைத்தான் மிர்ரஜீம் பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரின் கைவிரலில் தங்க மோதிரத்தை கண்டபொழுது அதை கழட்டி வீசி எறிந்துவிட்டு சொன்னார்கள், உங்களால் யாராவது நெருப்பு கங்கை அடைய நாடினால் இதை தம் கையில் அணிந்து கொள்ளட்டும். நபியானவர்கள் சென்ற பின் அம்மனிதரிடம் அந்த உம் மோதிரத்தை நீர் எடுத்து வேறு வழியில் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் என்று கூறப்பட்ட போது அவர், வேண்டாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசி எறிந்ததை எப்போதும் நான் எடுக்கவே மாட்டேன் என்று கூறினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் ஆத்மா எவனின் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டே இருங்கள். இல்லையெனில் உங்கள் மீது அல்லாஹ் தன் வேதனை இறக்குவான். அதன் பிறகு நீங்கள் அவனை அழைப்பீர்கள், உங்களுக்கு பதிலளிக்கப்பட மாட்டாது. நீங்கள் துவா கேட்டால் அது ஏற்கப்படவும் மாட்டாது. அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியுல்லா அன்ஹு, நூல் முஸ்லிம். அறிவிப்பாளர் ஹுதைபா ரலியுல்லா அன்ஹு, நூல் திர்மிதி. அஸ்ஸலாமு அலைக்கும்.